முருகனுக்கு ஏன் காவடி எடுக்கிறோம் உங்களுக்கு தெரியுமா? வாங்க இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்னன்னு தெரிஞ்சுப்போம்.
ஒரு கதை சொல்லட்டா சார்?
முருகப்பெருமானை குமரன், கந்தன், சுப்பிரமணியன், ஆறுமுகம், வேலன், தண்டாயுதபாணி என பல்வேறு பெயர்களில் நாம் அழைத்து வருகிறோம்.
முருகன்
murugan என்றாலே இனிமை எனலாம். மலை மீது இருக்கும் தேனை போல அவரின் பெயரை உச்சரிப்பதும் அவரின் திருவிளையாடல்களை கேட்க கேட்க சுவை மிகுந்ததாக இருக்கும்.
அப்
அப்படிப்பட்ட முருகனுக்கு ஏன் பக்தர்கள் தைப்பூசம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட முருகனுக்கு உகந்த நாட்களில் காவடி எடுத்து சென்று வழிபடுகின்றனர்?
அதன்
அதன் புராண கதை என்ன என்பதை இங்கு பார்ப்போம். இடும்பன் சுமந்த காவடியால் கிடைத்த அருள். யார் இந்த இடும்பன்? அகஸ்திய முனிவரின் சீடர்களில் ஒருவர்தான் இந்த இடும்பன். ஒரு முறை அகஸ்தியர் இடும்பனை அழைத்து murugan வழிபாட்டிற்காக கைலாயம் சென்று அங்குள்ள கந்தமலையில் உள்ள சிவகிரி, சக்திகிரி ஆகிய இரண்டு சிகரங்களை இங்கே கொண்டு வரும்படி கட்டளையிட்டார்.
அகஸ்தியரின்
அகஸ்தியரின் கட்டளைப்படி இடும்பனும் கைலாயம் சென்று சிவசக்தியை வணங்கி அங்கிருந்த இரு மலைகளையும் இரு புறமும் தொங்கவிட்டபடி காவடியாக கட்டி எடுத்து வந்தார். அதன் பிறகுதான் முருகனின் திருவிளையாடல் ஆரம்பித்தது. இடும்பனுக்கு அருள் புரிவதற்கும் திருவாவினன்குடியில் அந்த இரு மலைகளை இடும்பன் நிலை பெற செய்வதற்காக murugan திருவிளையாடல் நடத்தினார்.
கைலாயத்தில்
கைலாயத்திலிருந்து திரும்பிய இடும்பனுக்கு வழி தெரியாமல் திகைத்து போய் நின்றார். அப்போது அவர் முன் தோன்றிய murugan குதிரையில் பயணம் செய்யும் அரசன் போல இடும்பனுக்கு வழிகாட்டி திருவாவினன்குடிக்கு அழைத்து சென்றார்.
இடும்பனை
இடும்பனை அழைத்து சென்ற murugan போகும் வழியில் இங்கேயே சிறிது நேரம் ஓய்வெடுத்து செல்லுமாறு கூறினார். அதனால் அங்கேயே இடும்பனும் தான் காவடியாக தூக்கி வந்த மலைகளை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுக்க ஆரம்பித்தார்.
சிறிது
சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின்பு மீண்டும் புறப்பட தயாரானார் இடும்பன். இடும்பன் தூக்கி வந்த காவடியில் இரண்டு மலைகள் உள்ளது. அதில் ஒன்று சிவகிரி, இன்னொன்று சக்திகிரி.
அதில்
சிவகிரி மலை மேலே ஒரு சிறுவன் கோவணத்துடன் தன் கையில் தண்டுடன் நிற்பதை பார்த்தார்.
உடனே
உடனே அந்த சிறுவனை மலையிலிருந்து கீழே இறங்கும்படி சொன்னார் இடும்பன்.
அந்த
மலையிலிருந்து இறங்க மறுத்த அந்த சிறுவன் இந்த மலை எனக்கே சொந்தம் என உரிமை கொண்டாடினான்.
இதனால்
இதனால் கோபமடைந்த இடும்பன் சிறுவனை தாக்க முயன்றார். ஆனால் முருகனின் சக்தியால் வேரற்ற மரம் போல விழுந்தார்.
ஏனென்றால்
ஏனென்றால் சிறுவன் உருவத்தில் வந்ததே நம் முருகன்தான். இதை கண்ட அகஸ்தியர் இடும்பனின் மனைவியை அழைத்து சென்று முருகனை வழிபட்டு இடும்பனை விடுவிக்கும்படி வேண்டினார்.
முருகனும்
முருகனும் தான் நினைத்தபடி இடும்பனுக்கு அருளாசி புரிந்தார்.
அத்தோடு
அத்தோடு இடும்பனை தன் காவல் தெய்வமாக நியமித்தார்.
என்னை
என்னை வணங்கும் முன் உன்னை வணங்கி மலையேற வேண்டும், உன்னை வணங்கினால் என்னை வணங்கிய அருள் கிடைக்கும் என்று முருகர் கூறினார்.
இடும்பனுக்கு
இடும்பனுக்கு அருள் புரிந்த murugan இனி இடும்பனை போல காவடி சுமந்து சந்தனம், பால், மலர் போன்ற அபிஷேக பொருட்களை காவடி ஏந்தி என் சன்னதிக்கு வந்து வழிபட்டால் தான் நல்லருள் வழங்குவதாக வாக்களித்தார். அன்று முதல் முருக பக்தர்கள் முருகனுக்கு பல்வேறு காவடிகளை எடுத்தும் பால் குடம் எடுத்தும் வழிபட்டு வருகின்றனர்.
அன்று
இப்படி முருகனுக்கு முதலில் காவடி சுமந்த இடும்பனை தன் காவல் தெய்வமாக நியமித்ததோடு பழனி மலைக்கு இடது பக்கம் அமைந்துள்ள மலை இடும்பன் மலை என்ற பெயரில்தான் அமைந்துள்ளது.
ப
இங்கு அருள் பாலிக்கும் இடும்பன் முருகப்பெருமானை வணங்கும் பொருட்டும் அமைந்துள்ளார். இடும்பனுக்கு வேறெங்கும் தனி கோயில் கிடையாது. இடும்பனுக்கு உள்ள பெரிய தனி கோயில் இதுதான். கந்த சஷ்டி கவசத்தில் கூட இடும்பாயுதனே இடும்பா போற்றி என்ற வரியும் இடும்பனை சிறப்பிக்கும் வகையில் உள்ளது.
இது.
போன்று மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம Real Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ பத்தின தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.